வணக்கம் நண்பர்களே. 2 நாளைக்கு முன்னால் வேலைக்கு போகாத, வேலைக்கு போக முடியாத குடும்பத் தலைவர்கள் குறித்த ஒரு காணொளி போட்டிருந்தேன். அதை 20,000 பேருக்கு பக்கத்தில் பார்த்துருக்காங்க, பகிர்ந்திருக்கிறாங்கிறது அது மாதிரியான பெண்கள் அனுபவிக்கும் வலிகள் என்ன, அவர்களுடைய வேதனை என்ன அப்படிங்கிறது புரியும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அந்த காணொலியை பார்த்த குடும்பத் தலைவிகள் பலர் அந்த காணொலிக்கு கீழே நிறைய பதிவுகள் போட்டிருக்காங்க அவங்களுடைய கருத்துக்களை. அது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. நீங்கள் ஒரு பெண்ணெல்லாம் எழுதுகிறாங்க, வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போக முடியாது, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட பேசக்கூட முடியாது, அதை விட அதாவது தனக்கு தகுதி இருந்தும் வேலைக்கு போக அனுமதி இல்லை, எப்படி ஒரு ஜெயில் மாதிரி அந்த பொண்ணை வச்சுட்ருக்காங்க அப்படிங்கிறத அந்த பொண் பொது வெளியில் வந்து பேசுகிறா. அப்போ எவ்வளவு வகையாக அழுத்தத்தையும் எவ்வளவு வகையான அடிமைத்தனத்தையும் அந்த பொண்ணு அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு நினச்சி பாருங்களேன். இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா? எப்படி ஒரு சக உயிரியிடம் இந்த அளவுக்கு, அது தன்னுடைய வாழ்க்கை துணைவியிடம் எப்படி இவங்களால இப்படியெல்லாம் நடந்துக்க முடிகிறது, இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா அப்படின்னு கூட நினைத்து போக தோன்றுறது பாருங்களேன். அதில் அந்த பொண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இது எல்லாமே டொமஸ்டிக் வயலன்ஸ், உங்கள் குடும்ப வன்முறை அப்படிங்கிறது கூட தெரியல. நமக்கு 2005லேயே குடும்ப வன்முறைக்கு எதிரான ஒரு சட்டம் வந்திருக்குது. அதில் பல வகையான ரிலீஃப் பெண்களுக்கு, குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு இருக்குதுங்கிறத பற்றின விழிப்புணர்வு கூட இன்னும் நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் நம்ம கொண்டு சேர்க்கலைங்கிறது ஒரு மிகப்பெரிய குறைவாகத்தான் நான் நினைக்கிறேன். அந்த பெண்களுக்கு நினச்சி பாருங்களேன், அந்த மன அளவிலேயோ உடல் அளவிலேயோ ஏன் உணர்வு ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒடுக்குமுறையோ அல்லது வன்முறையோ ஏற்பட்டால் நீங்கள் வந்து அதுக்கு எதிராக அதை கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது ஒரு கிரிமினல் ஆக்ட், அது ஒரு குற்றம். அதற்கு எதிராக நீங்கள் வந்து நிறைய வகையான ரிலீஃப் நீங்கள் கிளைம் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் வந்து தனியாக நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு போகணும், நீங்கள் சிரமப்படணும்னு இல்லை. அந்த சட்டத்திற்கு கீழே நிறைய ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரை கவர்மெண்ட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட போய் சொன்னால் மட்டுமே போதும், அவரே உங்களுக்கு வந்து ஃப்ரீ லீகல் எய்டு ஏற்பாடு பண்ணுவார். அதாவது இலவசமான சட்ட உதவிகள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் காசு கொடுத்து வக்கீலை பார்த்து இதெல்லாம் செய்யணுங்கிறது இல்லைங்க. இதெல்லாம் ஒரு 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 என்ன சொல்கிறது, சர்வசாதாரணமாக நடக்கிற விஷயம், நம்மளை சுற்றியும் இருக்கிற விஷயம். இதையெல்லாம் பயன்படுத்துங்க. இது எல்லாம் பயன்படுத்தாமல் நம்ம வந்து என்னத்தை பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கிறதுனால தான் மேலும் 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 இந்த ஒடுக்குமுறையும் இந்த வன்முறையும் வந்துக்கிட்டே இருக்குது. டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் ரொம்ப சாதாரணமான ஆக்ட் இல்லை. நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டை பற்றி கேட்குறோம், பேசுகிறோம், அது ஒன்று வேணும்னு சொல்கிறோம். இருக்கிற ஆக்டில் அதுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம ஏன் பயந்துக்கிறோங்கிறத எனக்கு தெரியல. இன்னொரு ஒரு பெண் அதுக்கு கீழே வந்து பதிவிடுறாங்க, 32 வருட இந்த அடிமை வாழ்க்கையில் வந்த வெறுப்பின் காரணமாக இந்த காணொலியை பார்த்த ஒரு படி என் வீட்டுக்காரரை போட்டு தள்ளலாம்னு நினைக்கிறேங்கிறாங்க. இது நீங்கள் ஜோக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்க மனசில் எந்த அளவுக்கு வெறுப்பும் எந்த அளவுக்கு எனது வன்முறையும் இருந்ததுன்னா இந்த மாதிரி நினைப்பாங்க. எந்த வகையான அந்த பாதிப்பை அவங்க அனுபவிச்சிருந்தா இப்படி சொல்லுவாங்க நினச்சி பாருங்க. அப்போ சாதாரணமாக நம்ம என்ன சொல்லுவோம், சின்ன குழந்தையிலிருந்து என்ன சொல்லி வளர்த்துவாங்க, பால் கூடவே பெண்களுக்கு வளர்த்து கொடுக்கப்படுவது கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், நீ வந்து அப்படி பார்த்துக்கணும் இப்படி பார்த்துக்கணும், கணவனே கண்கண்ட தெய்வம்னெல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்துற ஒரு பெண் அந்த கணவனையே கொல்லணுங்கிற மனநிலைக்கு போகணும்னா எத்தனை வகையான ஒடுக்குமுறை அந்த பெண் அனுபவித்திருப்பாள் அப்படிங்கிறத நினச்சி பாருங்களேன். அதில் இன்னொன்று என்ன தெரியுங்களா, இந்த கணவர்கள் எல்லாருமே வில்லன்கள் கிடையாது. இந்த காணொலி பார்க்குற நிறைய ஆண்கள் இருப்பீங்க, நீங்கள் எல்லாருமே வில்லன்கள் நான் சொல்ல வரல. ஆனால் இந்த மாதிரியாக இருக்கின்ற கணவர்களும் இருக்கிறார்கள். அவங்கனால தான் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூட கெட்ட பேர். இவங்களுக்கு ஒரு நினப்பு என்ன இருக்குது தெரியுங்களா, இவங்க என்னத்தை போய் கிழிச்சிட போகிறாங்க, நம்மளை தவிர எங்கே கைமீறி போயிடவா போகிறாங்கங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையும் ஒரு தெனாவெட்டும் இருக்குது. எனக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன் கேளுங்களேன். கேலிக்கட் யூனிவர்சிட்டியில் ஒரு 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 ப்ரொஃபஸர் ஒர்க் பண்ணுறவர், அவர் ரொம்ப பேர் கேட்ட ஒரு பேராசிரியர். அவருடைய மனைவி ஒரு கல்லூரியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க, ரொம்ப பணக்காரங்க. அவங்க ஒரு பெரிய மாளிகை மாதிரி ஒரு வீடு வச்சுருக்காங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, இவருக்கு ஒரு தெனாவெட்டு, இவ தானே யார் வந்து என்னத்தை கேட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவர் சாயந்தரம் 8-9 மணி வரைக்கும் ஆஃபீஸிலிருந்து போக வரைக்கும் இந்த மனைவியும் குழந்தைகளும் வெளியில் வீட்டுக்கு வெளியில் வந்து வராண்டாவில் காத்திருப்பாங்க. அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம் பாருங்களேன். அவங்க கீ கொடுக்க மாட்டார். அந்த கீ வந்து ஒரு ஸ்பேர் கீ இருந்தாலுமே அந்த கீ கொடுக்க மாட்டார். நான் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன அவசரம் அப்படின்னு. அவங்க பசியோட அவர் வர வரைக்கும் அவங்க வெளியில் அந்த வராந்தாவில் காத்துட்ருக்கணும். எவ்வளோ வகையான கொடுமைகள்னு பாருங்களேன். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி இவங்க காலேஜ் ப்ரொஃபஸராக இருந்தாலும் ஊர் உலகத்தில் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம எப்படி வெளியில் போய் சொல்கிறது அப்படின்னு சகிச்சு சகிச்சு அந்த பிள்ளைங்க 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் படிக்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்போ எத்தனை வருஷம் அவங்க குடும்ப வாழ்க்கை. இதை கேள்விப்பட்ட போது நீங்கள் நம்பினாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஒரே ஒரு ஃபோனுங்க, ஃபோன் பண்ணி இவ்வளோதான் சொன்னோம், இவ்வளோதான் நானும் என்னுடைய ஒரு ஃப்ரெண்டும் சேர்ந்து அவருக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, அவங்க கூட மலையாளத்தில் എന്താണ് താൻ വിചാരിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്, തൻ്റെ ഭാര്യ എന്തും ചെയ്യാന്നുള്ള விசாரமானோ அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் நாங்கள், நாளைக்கு நீங்கள் வந்து பேப்பரில் ஹெட் நியூஸாக வரணும்னு ஆசைப்படுறீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, இது டொமஸ்டிக் வயலன்ஸு, உள்ளே போய் என்னது கழி சாப்பிடணும்னு ஆசையான்னு இவ்வளோதாங்க ஒரு 3 நிமிஷம் பேசியிருப்போம், அவ்வளோதான். அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் வந்த மாற்றங்கிறது நம்ப முடியாத மாற்றங்க. ஏன்னா ஆண்களுக்கு அப்படி யார் வந்துட போகிறாங்க நம்மளை மீறி அப்படிங்கிற ஒரு தெனாவெட்டு. சாதாரணமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு இந்த பெண்கள் தான் பயந்துக்குவாங்க. உங்களை விட பயங்க ஆண்களுக்கு. பெண்களை பொதுவாக போலீஸ் ஸ்டேஷன் போனோன்னு அடிக்கவெல்லாம் மாட்டாங்க. ஆனால் பல போலீஸ் ஆஃபீஸர் ஆண்கள் போனோடனே சரி வந்துட்டீங்களே இருக்கட்டும் ரெண்டு அப்படின்னு அடி கொடுத்துட்டு தான் பேசுவாங்க. அதனால ஆண்கள் பெண்களை விட போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு பயந்துக்குவாங்க. இப்போ நீங்கள் எதையுமே நீங்கள் எதிர்க்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க, யார்கிட்டும் சொல்ல மாட்டீங்கங்கிற ஒரு ஒரு அபரிமிதமான நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு கொடுமைகள் நடக்குது. தயவு செய்து வாய் திறங்க, உங்களுக்கு நிறைய உரிமைகள் இருக்குது. நீங்கள் மானக்கேடு அப்படின்னு சொல்கிறது, இந்த மானக்கேடுங்கிறது உங்களை விட மானக்கேடு உங்களை ஒடுக்குறவங்களுக்கு இருக்குதுங்கிறதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. எத்தனை நாள் தான் சகிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ இத்தனை வகையான உரிமைகளும் இத்தனை வகையான அதற்கான தீர்வுகளும் உங்களை சுற்றி இருக்கும்போது நீங்கள் வாய் திறந்து தான் ஆகணும். பல பெண்களும் இந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கிறதுனால இதனுடைய பின்விளைவுகள் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இது ஒரு குடும்பத்தை மட்டும் பாதிப்பது கிடையவே கிடையாதுங்க, இது ஒரு மொத்த சமூகத்தையும் பாதிக்கிறது. அதனால தான் நான் இதுக்கு அரசியல் இடையீடு வேணும். கட்சிக்காரர்கள்லாம் நீங்கள் இன்றைக்கி நிறைய அந்த புறம் இந்த புறம் சண்டை போட்டுட்ருக்கீங்க. ஆனால் இது போல் மிக தேவையான நம்ம எதிர்காலத்தையே, நம்ம எதிர்கால சமூகத்தையே தாக்கக்கூடிய அல்லது அதனுடைய கட்டமைப்பையே மாற்றுற ஒரு பிரச்சனையை நீங்கள் ஏன் கண்டுக்காமல் இருக்கிறீங்கிறது தான் எனக்கு தெரியல. இப்படியான மன அழுத்தத்துக்கு தொடர்ந்து ஆளாயிட்டு இருக்கிற ஒரு பெண்ணினுடைய நிலைமை என்ன ஆகுது தெரியுமா? பல பெண்கள், நான் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், கேட்டுட்டு தான் இருக்கிறேன். பல பெண்கள் என்ன ஆகுறாங்கன்னா, அவங்களுடைய அந்த ஒழுக்கம் அல்லது நம்ம சமூக கட்டமைப்புகள் இதுகளெல்லாம் விட்டுட்டு தன்னிடம் யார் அன்பாக பேசுகிறாங்களோ, அன்பாக பழகுறாங்களோ, தன்னை யார் கண்டுக்கிறாங்களோ அவங்க கூட ஒரு தகாத உறவு வைக்க முனைகிறாங்க. அதை நம்ம வந்து நான் நியாயப்படுத்தணும்னு சொல்லலை. ஆனால் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையில் 24 மணி நேரம் 365 நாளும் வருத்தம் வருத்தம் இருக்கும்போது எப்படியாக இருக்கும் நினச்சி பாருங்க. எத்தனையோ என்னது பெரிய பெரிய வேலையில் இருக்கிற பெண்களெல்லாம் அவங்களுடைய தகுதிக்கு சேராத எத்தனையோ பேர் கூட, அவங்க துணி தேய்க்க வர்றவங்க, காய்கறிக்காரங்க கூட, ஆட்டோக்காரங்க கூடலாம் உறவு வச்சுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு இடத்துல நீங்கள் ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கும்போது இன்னொரு இடத்துல பொத்துட்டு போகிறது சாதாரணமான விஷயம் தானே. அதனால் அது அது அதை அந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து ரெண்டாவது வர்ற ஒரு பின்விளைவு என்னென்னா, அந்த குழந்தைகளோட மனநிலை, அப்பாவும் அம்மாவும் 24 மணி நேரம் சண்டை, அவங்களுக்கு வேறு வகையான தகாத உறவுகள், குடும்ப அப்படிங்கிற அமைப்பை வந்து சீரழிஞ்சு போன நிலை, அதை பார்த்து வளர்கிற குழந்தைகளுடைய மனநிலை என்னவா இருக்கும் நினச்சி பாருங்க. அதில் இன்னும் என்னது, நிறைய பெண்கள் இன்னைக்கு திருமணமே வேண்டான்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா எங்கள் அம்மா அனுபவித்த அந்த நரக வேதனையை நானும் அனுபவிக்க ஆசைப்படலை. எதுக்காக நான் போய் இப்படியாக தெரிந்து கொண்டே நான் வந்து என் கழுத்தை கொண்டு போய் ஒரு அடிமை சங்கிலியில் இணைத்து கொள்ளணும் அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்க. இப்படியே ஆனால் என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். எத்தனையோ பெண்கள் இது போல் தன்னுடைய தாயினுடைய சிரமத்தை பார்த்து கல்யாணமே வேண்டான்னு வச்சுக்கிட்ட எத்தனையோ பெண்கள் எனக்கே தெரியும். இன்னும் வேடிக்கை என்னென்னா, ஓரின உறவுகள் வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு மாதிரி லெஸ்பியன் ரிலேஷனுக்கெல்லாம் அவங்க போகிறதுக்கு காரணமே வேண்டாம், எனக்கு ஆணோடான உறவே வேண்டாம் அப்படின்னு. இன்னும் சில பெண்களெல்லாம் கட்டுமையான ஆண் விரோதிகளாக ஒரு அளவுக்கு ஒரு என்னது மனச்சிக்கலுடைய ஆண் விரோதிகளாக மாறிவிடுகிறார்கள். ஒரு சமூகத்தில் ஒரு இனத்தை, ஒரு பாலினத்தை இன்னொரு பாலினம் இந்த அளவுக்கு வெறுத்துதுன்னா அதனுடைய நிலை என்னாகும்னு நினச்சி பாருங்களேன். நான் ஒரு சின்ன ஒரு அனுபவம் சொல்கிறேன். இங்கே அமெரிக்காவுக்கு நான் வந்த புதுசில் இங்கே ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன்.
பக்கத்தில் எங்கள் யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சேஸ் பேங்க்கில். அங்கே ஒரு கிளர்க்கு பையன், ஒரு 10-21 வயசு இருக்கும், ரொம்ப க்யூட்டான ஒரு பையன், என் கூட ரொம்ப நல்லா பேசுவான். அவன் பேசின போது நான் சாதாரணமாக நம்ம வீட்டை பற்றியெல்லாம் பேசுவோம்ல, அந்த மாதிரி வீட்டை பற்றியெல்லாம் விசாரித்த போது அவன் சொல்கிறான், இல்லை எங்கள் அப்பா அம்மா கிட்ட இருந்தெல்லாம் வந்து நான் 7-8 வருஷம் ஆச்சு, நான் இப்போ எங்கள் அப்பா அம்மா கூட இல்லை அப்படின்னு. அப்போ நான் கேட்குறேன், எங்கள் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. எங்கள் அப்பா 3வது மனைவி, திரும்ப திரும்ப டைவர்ஸ் பண்ணி 3வது மனைவி கூட வாழ்ந்துட்டுருக்கிறாரு, எங்கள் அம்மா 4வது கணவன் கூட வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். எனக்கு ஷாக்காக இருந்தது, என்னடா நீ சொல்கிற, நீ சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்கிற, நாங்கள்லாம் அங்கேருந்து கேட்போம் இப்படி அமெரிக்காவில் இப்படி இப்படி இருக்குன்னு, நிஜமாவா? ஆமாம், அவங்களுக்கும் எனக்கு எந்த தொடர்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிறான். பேசிகிட்டு இருந்தபோது இன்னொரு இளைஞன் அங்கே வந்தான். அவன் இவங்க எங்கிட்ட என்னை அறிமுகப்படுத்தினான், இது என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு அறிமுகப்படுத்தினான். நான் இவன் ஏதோ தப்பாக சொல்கிறானோ அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே அந்த பையன் இவனுடைய கணவன் அப்படின்னு சொல்லி அறிமுகப்பட்டு நினச்சி பாருங்க. அதுக்கு நான் கேட்டேன், ஹஸ்பண்டா அப்படின்னு நான் சொன்னபோது, ஓ இது உங்களுக்கு புதுசாக இருக்கும்ல அப்படின்னு, நீங்கள் இப்போ தானே புதுசாக இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லி சிரிச்சுட்டு அவன் சொல்கிறான், எனக்கு இந்த ஹெட்ரோசெக்ஸ் லைஃப்பில் வந்து நம்பிக்கை இல்லை, இந்த ஆண் பெண் உறவுகளில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் நான் வந்து என் பாலை சார்ந்த இன்னொரு பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நீங்கள் இதெல்லாம் கேட்குறது எதுவும் சினிமேட்டிக்கான்னு நினைக்கவே செய்யாதீங்க. இதெல்லாம் இன்றைக்கி நம்ம சமூகத்தில் ஏற்கனவே அறிமுகமாயிருச்சு, இன்னும் ரொம்ப பரவலாக்கம் செய்யப்படலைங்கிறது மட்டும்தாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் அந்த குடும்பங்கிற அந்த கட்டமைப்புக்குள்ளே இருக்கிற எனது அன்பும் மரணம் உடைத்தாயின் பண்பும் பயனும் அதுவும் சொல்லி இவர் சொல்லுவார் இல்லையா, நம்ம திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, நீங்கள் ஒரு அன்பும் ஒரு அக்கறையும் பாசமும் ஒரு ஒரு எனது பொறுத்துக்கிற எனது பொறுமையும் இல்லாமல் அதனுடைய மொத்த பொறுப்பையும் ஒரு பெண்கிட்டவே கொடுக்கும்போது அந்த குடும்பங்கிற அந்த அமைப்பு எவ்வளோ நாள் கொண்டு போகப்படும், இல்லாட்டி எவ்வளோ நாள் வந்து நிலை நிற்கும் அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதனால் நம்ம இது எல்லாம் ரொம்ப நாள் ஆகாதுங்க, நம்ம ஊருக்கு வந்துருச்சு, உண்மையிலேயே வந்துருச்சுங்க. இப்போ பெரிய சிட்டிகள் எல்லாம் இது ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. இன்னும் கிராமங்களுக்கும் இன்னும் என்னது சின்ன சின்ன டவுனுகளுக்கெல்லாம் இன்னும் வந்து சேரல. அது மாதிரியாக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்காம இன்றைக்கும் நம்மளுடைய சமூகத்தில் இருக்கிற சந்தோஷம் நிம்மதி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அன்பான நண்பர்களே, இன்னும் காலம் கடந்து போயிடல. உங்கள் வீட்டில் நீங்கள் பெருசாக ஒரு புரட்சியெல்லாம் செய்யணும்னு இல்லை, உங்கள் வீட்டிலேருந்து தொடங்குங்க. உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் செய்யாட்டியும் பரவாயில்ல, இது உங்களுடைய லாஸ்ட் சான்ஸுங்கிறத நீங்கள் மறந்துடவே செய்யாதீங்க. நாளைக்கு அவங்க உங்களை ஒரு முச்சந்திக்கு கொண்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயோ அல்லது ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்லேயோ உங்களுக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கும்போது அன்னைக்கு நீங்கள் கூனி குறுகி இருக்கிற ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து உங்கள் மனைவி பேரில் ஒரு அக்கௌண்ட் தொடங்குங்க. அதில் எந்த கேவலம் நினைக்காதீங்க. இவ்வளவு நாள் நான் யோசிக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டு ஒரு அக்கௌண்ட் தொடங்கி அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் போடணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்து உனக்கு என்ன பிரச்சனை, நான் அதை எப்படி ரெக்டிஃபை பண்ண முடியும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு இருந்து பேசினா தீர்றதாங்க உண்டு, அவ்வளவுதான்.
புரியுதுங்களா? நம்ம வந்து இந்த கடினமான பெண்ணியமெல்லாம் பேசி குடும்பத்தை உடைச்சிட்டு வாங்கன்னெல்லாம் சொல்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. நல்ல குடும்பத்தில் தாங்க நல்ல குழந்தைகள் இருப்பாங்க. நல்ல குழந்தைகள் இருந்தால் தான் நல்ல சமூகம் வரும். இந்த புரிதலெல்லாம் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். அதுக்காக நான் அதை மொத்தமாக சகிப்பது பெண்ணாகத்தான் இருக்கணும்னு நினைக்கிறதும் மனிதாபிமானமே இல்லாத ஒரு குரல். எனவே தயவுசெய்து அதற்கான ஒரு ஏற்பாடு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதும், இன்னும் இந்த பொதுத்துறையில் எத்தனையோ சேவை மனப்பான்மையோடு இயங்கிட்டு இருக்கிற அவங்கக்கிட்ட எனக்கான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இது குறித்த இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் பற்றின ஒரு விழிப்புணர்வை குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பதை அரசியலும் அரசியல் கட்சிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இதற்கு அடுத்த காணொலியாக ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம இதில் இயங்கலாம். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொலிக்கு கீழே போடுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.